கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோப்பா. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீங்கள் பேசுங்கப்பா. உம்முடைய வார்த்தையை ஆவலோடு கேட்கின்ற ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளுக்கும் நீர் அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வேண்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இதோ மனுஷரின்
மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.
மகிமை
நிறை பூரணமே
மகா பரிசுத்த ஸ்தலமதுவே. மகிமை
நிறை பூரணமே
மகா பரிசுத்த ஸ்தலமதுவே. என்றும்
துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே.
என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.
மனுஷர்களுடைய மத்தியிலே தேவன் வாசம் செய்கின்றார். அன்றைக்கு இயேசு அந்த உலகத்தில் இருக்கும்போது தம்முடைய ஜனங்களோடு கூட நடுவிலே இருந்தார். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தஞ்சில் இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் நம்ம வாசிக்கணும். அப்பொழுது பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவை எல்லாம் செலவழித்தும் சற்றாயிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும்
நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும்
தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி
சொஸ்தமாவேன் என்று சொல்லி
ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து வஸ்திரத்தை தொட்டாள். வாழ்க்கை ஒரு சக்கரம் போன்றது. அந்த வாழ்க்கை சக்கரத்திலே நாம் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றோம். அதிலே நம்ம குதித்து விடக்கூடாது. அது சுழலும் போது நாம் அதனுடைய சேர்ந்து சரியானபடி செயல்பட வேண்டும்.
இந்த அம்மாவுக்கு பன்னிரண்டு வருஷமாக ஒரு பெரிய வியாதி இருந்தது. அது அவர்களுடைய வாழ்க்கை பயணத்திலே அவர்களோடு சுற்றி கொண்டு இருந்தது. இந்த வியாதி பன்னிரண்டு ஆண்டுகளாக அவர்களோடு சுற்றி கொண்டு இருந்தது. ஒரு நாள் இயேசு ஏசப்பா அங்கே வந்தாங்க. அப்போ இந்த அம்மா நினச்சாங்க, நான் தொட்டு குணமாயிருவேன், நான் இவங்களை தொட்டு சுகமாயிருவேன் என்று தங்களுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். சொல்லிக்கொண்டு என்ன செய்தாங்க அப்படின்னா, இருபத்தெட்டாவது வசனம் வாசிப்போம்.
ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
ம் ம் ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை அவர்கள் தொட்டார்கள். தங்களுக்குள்ளே ஒரு தீர்மானத்தை எடுத்தார்கள். தொடுவேன் என்று சொல்லி அவர்கள் தொட்டார்கள். தொட்ட உடனே அது சுகமாயிற்று. அருமையானவர்களே, இந்த செய்தி நம்ம பார்க்கும்போது அவர்களுடைய விசுவாசம் மிகவும் பெரிதாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வியாதி வந்துவிட்டது. இந்த கப்பலிலே நம்ம பிரயாணம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த வாழ்க்கை சக்கரத்திலே பிரயாணம் செய்து கொண்டு இருக்கின்றோம். நம்ம அந்த கப்பலில் இருந்து கரை சேரதான் முயற்சி பண்ண வேண்டும். கடலிலே குதித்து விடக்கூடாது. வாழ்க்கை சக்கரம் சுழலுகிறது. அதிலே கரை சேரக்கூடிய பகுதியை தான் நாம் பார்க்க வேண்டும். அதிலிருந்து குதித்து விடக்கூடாது. குதித்தால் நமக்கு ஆபத்து. அச்சக்கரம் நாம் அதிலே உறுதியாக இருக்கும்போது அந்த சக்கரம் மிக எளிதாக சுழன்று நமக்கு ஒரு மேன்மையை கொண்டு வரும். இருபத்தி ஒன்பதாவது வசனம். உடனே அவளுடைய ம் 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 அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று.
உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். ஆரோக்கியமானதை உணர்ந்தாள். அவள் அவளுடைய வாழ்க்கை பயணம் முடியவில்லை, அது தொடர்கிறது தொடர்கிறது வெற்றி அடைகிறதை நம்ம பார்க்கின்றோம். மன அழுத்தத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. மன அழுத்தம் வாழ்க்கையிலே வரும்போது அதை நாம் எதிர்த்து நின்று போராட வேண்டும். அதற்கு இயேசப்பா உதவி செய்வாங்க. அதுக்கு தான் அந்த அம்மா சொன்னாங்க, பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, நான் வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டு நான் சுகமடைவேன். அந்த விசுவாசம் இன்னைக்கு நமக்கு வேண்டும். நான் தேவனிடத்திலே நான் எப்படியும் ஜெபம் செய்வேன். எனக்கு ஒன்றுமே முடியலை, ஆனாலும் நான் அவரை பாடுவேன், அவரை ஆராதிப்பேன், நான் அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை செலுத்துவேன்.
நான் போராட்டமான இடத்துல தான் இருக்கேன், வனாந்தரமான இடத்துல தான் நிற்கேன், எனக்கு வனாந்தரமாய்து தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனாலும் வனாந்திர வயல்வெளி ஆகும் நேரம், வெட்டாந்தரை நீர்த்தடாகமாகும் நேரம் அது. உங்களுடைய நடுக்கடலிலே பயணம் செய்கின்ற மாதிரி இருக்கின்ற போதுதான் கர்த்தர் அங்கே வருவார். அன்றைக்கு கப்பலிலே சீடர்கள் கவிழப்போகிற நேரத்திலே காற்றும் புயலும் அடித்த போது தேவன் அங்கே அவர்களுக்கு உதவி செய்ததாக பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் தான் நம் நடுவிலே வந்து நம்மை காப்பாற்றுவார். சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள், சூழ்நிலையை பார்த்து கலங்காதீர்கள். சூழ்நிலையை பார்க்காமல் நாம் இயேசுவையே பார்க்க வேண்டும், அவருடைய முகத்தையே பார்க்க வேண்டும். அவர் நமக்கு செய்து வைத்திருக்கிறதை ஏசாயா அறுபத்தி நாலு நாலாவது வசனத்தில் அவர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதை கண் காணவில்லை, செவி கேட்கவில்லை, இருதயத்தால் உணரவும் இல்லை. அவ்வளவு நன்மைகளை ஆண்டவரை தேடுகிற அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருக்காக ஜீவிக்கிறவர்களுக்கு, ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார் இருக்கின்றார். நாம் பார்க்கின்றோமே, அநேக இடங்களிலே பார்க்கின்றோமே, அவரை உறுதியாக பிடித்திருக்கிறவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பார்க்கின்றோம். அவருடைய ஊழியத்திலே எடுத்து அவர் பயன்படுத்துகிறதை பார்க்கத்தான் செய்கின்றோம். உங்களுக்கு செய்யலை, எதனால்? நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை, விசுவாசமாக இருக்க முடியலை, பொறுமை இழந்து விடுகின்றீர்கள், கர்த்தருடைய பிரமாணங்களை கை கொள்ள முடியவில்லை. நீங்கள் பிரச்சனைகளை பார்த்து பேச வேண்டும், அதை பார்த்து மலைத்து போகக்கூடாது. அப்படிலாம் இருக்கும்போது தான் கர்த்தர் நம்ம நடுவிலே வந்து நமக்கு உதவி செய்வார். நம்ம நம்பிக்கையை தேவன் பார்ப்பார். இன்னும் ஒரு சம்பவம் வேதத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சொல்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தை நம்ம பார்க்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்று.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி.
ம் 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 எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின்
எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி
பள்ளத்தாக்கின் நடுவில், இன்னொரு நேரம் நடுவில் நிறுத்தினார்.
நடுவில் நிறுத்தி
பள்ளத்தாக்கு ஆழமான ஒரு கிடங்கு. ஆழமான அந்த கிடங்கிலே எலும்பு எலும்புகள் இருக்கின்றன. எலும்புகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டாவது வசனம், என்னை அவைகளின் அருகே
என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார்.
நடக்க பண்ணினார்.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது,
அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது.
மிகவும் உலர்ந்ததுமாய் இருந்தது. ஒண்ணுமே கிடையாது, ஈர பசை கிடையாது. அந்த எலும்புல ஈர பசை கிடையாது.
உலர்ந்ததாக கிடைக்கின்றது. பள்ளத்தாக்கிலே ஒரு பெரிய கிடங்கிலே கிடக்கின்றது. பள்ளனாலே உங்களுக்கு தெரியும், பள்ளமே பெருசு, பள்ளத்தாக்குன்னு அதை விட ஆழம். அங்கே மிகவும் உலர்ந்த எலும்புகள் கிடந்தன. ஆண்டவர் என்ன செய்தாங்க தேவன் அப்படின்னா, பள்ளத்தாக்கி அந்த எலும்புகளின் நடுவை கொண்டு எசேக்கியேலை நிற்க வைக்கார். நடுவில் கொண்டு நிற்க வைக்கார் பாருங்க. பிரமிப்பா இருந்திருக்கும்ல, எப்படி இருந்திருக்கும்? அங்கிட்டு இங்கிட்டு ஒன்னோடு உரசிக்கிட்டு ஆ அதில் கொஞ்சோண்டு இடத்துல நடுவில் கொண்டு நிறுத்தி வைக்கின்றார் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை தேவன். அவைகள் மிகவும் உலர்ந்ததாய் இருந்தது. அடுத்த வசனம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார்.
ஆ ஆ ம் ஆ ம்
அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன்.
ஆண்டவர் கேட்காரு, இந்த எலும்பெல்லாம் உயிரடையுமாப்பா? எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு என்ன இல்லை, நம்பிக்கை இல்லை. எப்படி இப்படிப்பட்ட உலர்ந்த எலும்புகள், நடுவு நான் நிற்கிறேன், இது கை ஒரு பக்கம் கிடக்கு, காலு ஒரு பக்கம் கிடக்கு, தலை ஒரு பக்கம் கிடக்கு, விரல் ஒரு பக்கம் கிடக்கு, பாதம் ஒரு பக்கம் கிடக்கு, இப்படி கிடக்கிற இந்த எலும்புகள் எப்படி உயிரடையும் அப்படின்னு இவருக்கு கன்ஃபியூஸாக தான் இருந்திருக்கும். அதனால் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, தேவனே நீரே அறிவீரப்பா, எனக்கு தெரியலப்பா, ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். ஆனால் தேவன் செய்த செயலை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட இப்படியான பெரிய காரியங்களை தேவன் நமக்கு செய்வார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஐந்து. கர்த்தராகிய ஆண்டு ஆண்டவர்
கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான்
ம் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி சொல்கிறாரு. எலும்பை பார்த்து தேவன் சொல்கிறாரு, எலும்புகளே, உலர்ந்த எலும்புகளே, நான் என்ன செய்வேன், உங்களுக்குள்ள ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், நீங்கள் உயிரடைவீங்க அப்படின்ட்டு. ஆறாவது வசனத்தில், நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்ட ஆ
மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன்.
ம் ம்
அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
ம் என்றார். ஆண்டவர் சொல்றார், ஃபஸ்ட்டு வந்து நரம்பு, அதுக்கு பிறகு வந்து என்ன மாம்சம், அதுக்கு பிறகு தோலினால் மூடுவார், நான்காவதாக உயிரடைய செய்வார். ஆவியை ஊதி அங்கே உயிரடைய செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம பார்க்க வேண்டும். நம்முடைய ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை கூட உலர்ந்த எலும்புகள் போல இருக்கின்றதா? இது நடக்கவே நடக்காது, இது வந்து கிடைக்கவே கிடைக்காது, இது எப்படி கிடைக்கும், இது கிடைக்கவே கிடைக்காது, இது வரவே வராது.
இது போனது போனது தான் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த வியாதி வந்தது வந்தது தான், இது இனிமே குணமே ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த கடனா இது இனிமே வரவே வராது, இந்த கடனை அடைக்க முடியவே முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? குழந்தைய கிடைக்கவே கிடைக்காது வயசாயிட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? திருமணம் நடக்கவே நடக்காது, இது பணமும் இல்லை வயசும் ஆயிட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? பலவீனமாக இருக்குது, இனிமேல் எப்படி எனக்கு பலன் கிடைக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உலர்ந்த எலும்புகளை நீங்கள் உயிரடைவீர்கள். நான் பேசுவேன், அப்போ நீங்கள் உயிர் அடைஞ்சிருவீங்க அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், இயேசுவே வழி. நீங்கள் உலர்ந்த எலும்புகளை பார்த்து, செத்துப்போன போன்ற இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். அந்த நம்முடைய வாழ்க்கை சக்கரம் சுழலும், கண்டிப்பாக சுழலும். சோம்பேறித்தனமான வார்த்தைகளை பேசக்கூடாது. மன அழுத்தம் வந்து வெற்றி பெற முடியாமல் போய்விடும். எனவே தேவன் எலும்புகளின் மேல் ஆவியை சுவாசத்தை கொண்டு மகாபெரிய சேனையாய் நிற்கும்படி செய்ய வல்லவர். நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட மகா பெரிய சேனை போன்ற அதிசயத்தை செய்ய வல்லவராக இருக்கின்றார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நம்ம இப்போ வாசிப்போம்.
எனக்கு நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
கற்பிக்கப்பட்ட படி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள்.
ம் தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ என்ன செய்யணும்? ஏழாவது வசனத்தில் எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன்.
உரைத்தேன்.
ஆ
நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று.
உரைக்கையில் இரைச்சல் உண்டாயிற்று.
இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது.
ஆ ஆ ஆ இது பார்த்தீங்களா, இதில் ஒரு ஒரு பியூட்டி, ஒரு அழகு. நான் எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைத்தேன், நரம்புகள் உண்டாவதாக என்றேன், நரம்புகள் உண்டாயிற்று. எலும்புகள் மாம்சம் உண்டாக வேண்டும் என்றேன், எலும்புகள் உண்டாக வேண்டும் என்றேன், மாமிசம் உண்டாக வேண்டும் என்றேன், தோல் உண்டாக வேண்டும் என்றேன். அப்படியே எல்லாம் சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டு இருக்கையில் நரம்பும் உங்களும் மாமிசம் உண்டாயிற்று, மேற்புறமங்கு தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லை. இப்போ அடுத்தவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, பத்தாவது வசனத்தை கப்பட்டபடி
எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள்.
பார்த்தீங்களா, தேவன் எப்படி சொல்ல சொன்னாரோ அப்படியே எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொன்னார்.
சொன்ன உடனே எலும்புகள் உண்டாயிற்று, நரம்புகள் உண்டாயிற்று, மாமிசம் உண்டாயிற்று, தோல் உண்டாயிற்று. அவர்கள் ஒரு பெரிய சேனையாய், சேனைனா என்ன, படை, மிலிட்ரி மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. எல்லாருமே மிலிட்ரி மாதிரி. இதில் என்ன என்ன அப்படின்னா, ஒரு எலும்புக்கு இன்னொரு தலை இல்லை, ஒரு மனிதனுக்கு இன்னொரு கை இல்லை. அவங்கவங்க தலையும் அவங்கவங்க கையும் அவங்கவங்க காலும் அவங்கவங்க சரீரமும் ஒன்றாக சேர்ந்து விட்டன. முழு மனிதனாக நிற்கின்றார்கள். எப்படி இருக்கிறார்கள்? ஒரு சேனையாக இருக்கின்றார்கள், ஒரு படையாக நிற்கின்றார்கள். எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. ஒருவேளை அருமையானவர்களே, இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் கூட இப்படியான ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்கின்றீர்களா? நீண்ட நாட்களாக இருக்கிற பிரச்சனையாக இருக்கா உங்களுக்கு? வருடக்கணக்கான ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு இருக்குதா? அதை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பேச வேண்டும், நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். அன்றைக்கு எப்படி எலும்புகளை பார்த்து தீர்க்கதரிசி பேசினார்? உலர்ந்த எலும்புகளை அவர் சொல்றார், உலர்ந்த எலும்புகளை உங்கள் மேல் நரம்புகளை சேர்ப்பேன் என்று சொல்லுங்கள், நீங்கள் உயிரடைவீர்கள். உலர்ந்த எலும்புகளை நீங்கள் உயிரடைவீர்கள் என்று சொன்ன உடனே அவைகள் ஒன்று சேர்ந்து ஆவியை ஊதும்போது அவர்கள் மகா பெரிய சேனையாய் எழுந்து நின்றார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அருமையானவர்களே, இந்த வாழ்க்கையில் கூட சரீர பலவீனம் இருக்குதா? எந்த ஒரு கஷ்டம் உங்களுக்கு இருக்குதா? இது முடியவே முடியாதுங்கிற சூழ்நிலையில் இருக்கீங்களா? இந்த நாளிலே பிள்ளைகளுக்கு நம்ம படிப்புக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும், பிள்ளைகளுக்கு ரிசல்ட்டு வர வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் கேரக்டரில் நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எல்லாமே மாறாட்டமான சூழ்நிலையாக இருக்க நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கீங்களா? உங்களுடைய பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். விடாமுயற்சியுடன் பண்ண வேண்டும். நடுவிலே சோர்ந்து போனால் நம்ம விழுந்து விடுவோம். நடுவிலே சோர்ந்து போகவே கூடாது. எப்படி ஆயினும் நான் முயற்சி செய்வேன். கர்த்தராகிய ஆண்டவர் அன்றைக்கு அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? நான் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுவேன் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார்கள். சொல்லிக் கொண்டவர்கள் சுகம் பெற்றார்கள், விடுதலை அடைந்தார்கள். ஏன் நமக்கு செய்ய மாட்டாங்க ஆண்டவர்? ஏன் நீங்கள் செய்ய மாட்டார் என்று சோர்ந்து போகிறீங்க? எதுக்கு ஆண்டவர் செய்ய மாட்டாங்க? அன்னைக்கு சிங்க கெபியில் அவங்க நான் மூன்று பேர் விழுந்தாங்கல்ல, தேவன் அங்கே நாலாவது நபராக வந்து நின்றாரு. ஏன் இன்றைக்கு நமக்கு தேவன் செய்ய மாட்டார்? சிங்கங்களின் நடுவிலே கிடந்த அந்த அருமையான வாலிபர்களை காப்பாற்றின அதே தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நம்மை ஏன் காப்பாற்ற மாட்டார்? சிங்க கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார்.
நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார்.
சுட்டரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே காப்பவர், அவரே காண்பவர்.
என்னை என்னை
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ
சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
அவரே நம்மை காப்பார். அது சிங்கக்கெபியாக இருக்கட்டும், சூளை நெருப்பாக இருக்கட்டும், எங்கனாலும் தேவன் வந்து நம்மை காப்பாற்றுவார். யோவான் என்ற அருமையான சீடனை கொதிக்கிற எண்ணெயிலே போட்டார்களாம். இயேசுவுக்கு அன்பாக இருந்த சீஷன் யோவான் எண்ணெய் சட்டியிலே தூக்கி போட்டார்கள். ஒரு அக்கா சொன்னாங்க என்கிட்ட, உளுந்த வடை மாதிரி மிதந்து வந்தாராமா யோவான் சீடன். எப்படி இருந்தாராம்? உளுந்த வடை மிதந்து வர்ற மாதிரி யோவான் எனும் இயேசுவினுடைய அன்பின் சீசன் கொதிக்கிற எண்ணெயில் போட்ட போது அப்படியே மிதந்து கிடந்தாராம். ஒன்றுமே செய்யாமல், உடம்பு பொத்து வடியலை, புண்ணாகலை, எண்ணெயும் இல்லை. சக்தி பரிசுத்த ஆவியானவர் அங்கே வந்துவிட்டார். யோவான் பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தார். எனக்கு இந்த யோவானுடைய மரணத்தை பற்றி பேசுகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளையும் அப்படி கடந்தாச்சுன்னா எப்படி இது ஒன்டர்ஃபுல் இல்லையா? உங்களுக்கு அதிசயமாக தெரியலையா? தேவன் அங்கே இருந்தார். என்ன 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 அந்த எண்ணெய் ஐஸ் கட்டியாக மாற்றிருப்பாங்க ஏசப்பா யோவானுக்காண்டி. நமக்காண்டி செய்ய மாட்டாங்களா? அந்த விசுவாசம் வேணும், அந்த நம்பிக்கை வேணும் ஏசப்பா மேலே. என்ன என் தேவன் காப்பாற்று. கொதிக்கிற எண்ணெயாய் இருக்கட்டும், அக்கினி சூளையாய் இருக்கட்டும், சிங்க கெபியாய் இருக்கட்டும், தூக்கி போடட்டும், அங்கேயும் நான் நிற்பேன், அங்கேயும் நான் நிற்பேன். ஏனென்றால் என்னோட ஹோலி ஸ்பிரிட்டு, என்னோட பரிசுத்த ஆவியானவர் எனக்காக வழக்காடுவதற்கு எனக்கு பக்கத்தில் இருக்கார். யார் எனக்கு எதிராளி? அவன் என்கிட்ட வரட்டும். என்னை நீதிமானாக மாற்றுகிறவர், ஆக்குகிறவர் என் பக்கத்தில் இருக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். யார் எனக்கு எதிராளி? என்னிடத்துல வரட்டும்.
அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி போல நாம் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். பயப்படாதே என்று சொல்லியிருக்காங்க ஆண்டவர். கலங்காமல் இரு, திகையாதே, நான் உன் தேவன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பயப்படக்கூடாது. பயத்தின் ஆவிக்கு இடம் கொடுக்கவே கூடாது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் எனக்காக யாவையும் செய்வார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தேவாதி தேவன் நம்ம நடுவிலே வாசம் பண்ணி கொண்டு இருக்கின்றார். அன்றைக்கு யோவானை இவன் எண்ணெய் கொதிக்கிற எண்ணெயிலே சாகலை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்மு தீவிலே கொண்டு போட்டார்கள். பத்மு தீவிலே பரலோகமே இறங்கி வந்தது, பரம எருசலேமே அங்கே இறங்கி வந்தது. கர்த்தர் அவரோடு பேசினார். வெளிப்படுத்தலை பற்றி எழுதும்படி கிருபை செய்தார். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். நம்ம ஜெபம் செய்வோம். வாழ்க்கை சக்கரத்திலே சுழன்று கொண்டு இருக்கின்றோம். எல்லா பாடுகளின் மத்தியிலே இந்த கப்பல் பிரயாணத்தில் குதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. கரை சேரக்கூடிய வழியை பார்க்க வேண்டும். க தேவன் நடத்துவார். என் தேவன் என்னோடு கூட வருவார். அவர் என்னை கரம் பிடித்திருக்கிறார். இந்த கற்பத்திலே தாங்கினார், கடைசி வரை தாங்குவார். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், முற்றுமுடிய ரட்சிப்பார். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த வேத வாசிப்பில் நம்ம இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஆலோசனை கொடுக்கின்றார். அவங்களுக்கு என்ன இந்த செய்தியுடைய தலைப்பு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தை பின்னாக வந்து தொட்டாள். அவள் பின்னாக தான் வந்து தொட்டாள், முன்னாக வந்து தொடலை, பின்னாக வந்து தொட்டாள். வஸ்திரத்தை சுகமாயிற்று. அந்த விசுவாசத்தை கனம் பண்ணின ஆண்டவர் இன்னைக்கு அவரை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது, அவரை நோக்கி நம்ம ஆராதனை செய்யும் போது, அவர் நமக்கு டைரக்டாக நேராக வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் பதில் தந்து, நீங்கள் இழந்து போனது எல்லாத்தையும் திரும்ப தந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. அந்த அன்றைக்கு அந்த பெரும்பாடு உள்ள பெண்ணு உங்களுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை வந்து தொட்ட உடனே அவர்கள் சுகமாயிற்று. அப்படி போல எங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக வருடங்களாக சில காரியங்கள் எங்களுக்கு நடக்கவில்லை என்று இருக்கின்றோம். அவைகளை இன்றைக்கு தார். திருமண காரியமாக, குழந்தை பாக்கியமாக, இன்னும் கடன் பாரம் நீங்க வேண்டும், தொழில்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், மூடியிருக்கிற கடைகள் திறக்கப்பட வேண்டும், மூடியிருக்கிற கம்பெனிகள் திறந்து ரன்னாக வேண்டும், எல்லாருடைய கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எந்த வியாதியும் நிரந்தரமாக இருக்கக்கூடாது, சரீரத்திலே நல்ல சுகம் வேண்டும், காலேஜுக்கு சீட்டு கிடைக்க வேண்டும், மேலான படிப்பு பிள்ளைகளுக்கு நல்ல ரிசல்ட் வர வேண்டும், எதிர்காலம் நல்லபடியாக அமைய வேண்டும், உயர்ந்த வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், தீர்க்காயுசை கொடுங்க ஏசப்பா. ஊழியத்தை செய்கிற மக்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா. அநேக ஊழியங்கள் நடைபெறட்டும் ஆண்டவரே, எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும். தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களுடைய மாநிலத்தை ஒப்பு கொடுக்கிறோம், வரப்போகிற நாளின் எலெக்ஷனை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றிலும் உங்களுடைய சித்தமே நடக்கட்டும், உங்கள் நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். எங்களுடைய குறைகள் குற்றங்களை மன்னித்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.